அவர் யாருடா? கவுன்சிலரா?
இல்ல, கயிறை கட்டி வச்சிருந்தோம். வந்து வழி விடுங்கன்னு சொன்னோம். வழி விடும் போது என்ன ஆயிடுச்சு பார்த்தா ரெண்டா விடல. அவர் ரூபாய்க்கு தானே ஓட்டு போடுறேன்னு சொன்னா இல்லையா, போயிட்டாரு சொல்லிட்டு இங்க வந்து மாட்டிட்டு.
சொல்லிட்டு போலாம். ஒவ்வொருத்தரும் ஓட்டு போடுவோம், அப்பனை கொடுத்தலாம். நான் இல்ல. ஓடிட்டா இப்ப உன்ன கண்ண மாட்டேன். பேசுங்க. வீடு வீடு இடிஞ்சிட்டு அவர் வீடு மூணு நாள் சொல்லுங்க, பேசுங்க.
ம் அழாதீங்க அழாதீங்க.
இல்ல உண்மைதான்.
அழாம சொல்லுங்க.
எந்த தெருமா?
கோமான் நெறி
நகராட்சியில வந்தாங்களா?
கோமான் தெரு.
வரல, ஒருத்தர் வரல. யார் வந்தா சொல்லுங்க.
கவுன்சிலர் வந்தாங்களா?
கவுன்சிலர் யாரு? கவுன்சிலர் யாரு?
அவங்க கவுன்சிலரா?
அவங்க கவுன்சிலர் நதிரம் வரையில.
அவங்க கிடையாது.
கவுன்சிலர் வரல, அவர் தான் வந்தாப்புல.
யார் இபி இபிஏ வந்து யாரு கட் பண்ண கூப்பிட்டு வந்தா? நானும் மூணு நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க வீடு இடிஞ்சு அவங்க உள்ள இல்ல. கொலைச்சது மறுபளப்பு
தெரியும் தெரியும்,
நடவடிக்கை
யாரு?
ஒழுங்கா இல்ல.
அழாதீங்க
பயங்கரமான சேதம்.
சரிங்க, வருத்தப்படாதீங்க. நம்ம இல்லையா அது
எல்லாம் ஏற்பாடு பண்ணுவோம், எல்லாம் ஏற்பாடு பண்ணுவோம்.
இல்ல அவங்கள வந்து எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
காக்கா ஒரு கணக்கு இல்லாம எல்லாத்தையும் அப்லோட் பண்ணணும்னா.
கலா அழாதீங்க அழாதீங்க.
ரெண்டு வீடு
ம் விஓ வரலையா? வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆஃபீஸர் வரலையா?
இருந்த நான் சொல்றேன், அவசர காலம் போர்க்காலம்னு சொன்னா தான்
தெருவான்னு கேக்குறாங்க.
காணாத மழையே.
யாராவது ஒரு வண்டி அதுக்கப்புறம் அனுப்புனாங்க.
காஞ்சி போயிருக்கிற நேரம் அவ்வளவு குப்பை கிடந்து அள்ளுனா அள்ளுறதுக்கு ஆளுக்கு யாருமே வரல.
ம்.
இப்ப இயற்கை வந்து யாரும் ஒண்ணும் சொல்ல முடியாது.
இப்ப சொல்லும் போது மட்டும்
கண்டிப்பா. ஆமா, அது உண்மை.
நம்ம கேட்கும் போது டக்குன்னு அதை செய்யணும். நான் வண்டி போய் அங்க நின்று, வண்டி இங்க நின்று, ஆனா வேலை பாக்குறாங்க. எது முன்னு முக்கியமோ, கரண்ட் முக்கியம்.
ஏ அப்பா. ஆ.
அப்புறம் தண்ணியையும் நம்ம இது பண்ணணும். கரண்டை வந்து யாருமே கவர் பண்ண, நாங்களும் தண்ணியில நான் நேரத்துல நீந்திக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆமா,
அப்புறம் இவரு கரண்ட் கட் பண்ண எவ்வளவு கஷ்டப்பட்டது தெரியுமா?
காலையில, மத்தியானம், சாயந்தரம் மூணு நேரம் போய் அழுது.
அது ஊர்பட்ட குப்பை இருக்கும் போதெல்லாம் அதை சொல்லி சொல்லவே எதுவுமே கேட்கவே இல்லை. அவங்க இப்போ வந்து இப்போ சொல்லும் போது தான் கவனப்படுத்துறாங்க.
ம்.
காஞ்சி போயிருக்கிற நேரம் ஊர்பட்ட குப்பை இருக்குது.
எப்பா எப்பா
அது தெருவுல யாரும் ஆள் வந்தா கூட எடுக்கிறது கிடையாது.
கரண்ட்டுக்கு வந்து இபில சொன்னாங்க. இ வந்தாரு அந்த டைம்ல, நாங்க போற டைம் அவர் சொன்னாரு, நகராட்சியில இருந்து ஒரு வண்டியை எடுத்து பொருளை ஏத்தி நீங்க அங்க கொண்டு நிப்பாட்டி அங்கேருந்து போட்ல போய் வேலையை பார்த்து நீங்க கரண்ட் கொடுங்கன்னு அவங்க அறிவிச்சுட்டாங்க. அப்ப போர்மேனு அவங்களாம் சொன்னாங்க, நீங்க போய் நகராட்சியில போய் ஒரு வண்டியை கிளம்பு. நானும் வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நாங்கள் எங்க தெருவுல எல்லாரும் வந்து பேசியிருக்கோம், எல்லாரும் பேசியிருக்கோம். வண்டி அனுப்ப முடியல. கேட்டா அதிகாரி இல்லை, அவங்க இல்லை, இவங்க இல்லை.
ம்.
எந்த வண்டியாவது அனுப்பலாமே.
இல்ல, இங்க மோட்டர் போட்டு அடிக்காங்க. அவங்க சாயந்தரம் இங்க மோட்டர் போட்டு தண்ணி அடிக்காங்க.
ரொம்ப அநியாயம்பா.
அது உண்மைதான். மூணு நாள் கரண்ட் இல்லைன்னா என்ன பண்றது? பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்களா இல்லையா? இல்ல பணக்காரங்களா இருந்தாலும் இன்வெர்டர் தானே வீட்டுல இருக்க போகுது.
ஏங்க ஏங்க
எத்தனை நேரம் இருக்கா ஒரு எரியும்?
வீட்டுல நம்ம வீட்டுல கிடையாது.
ஏங்க தண்ணி தண்ணியை வந்து அவங்க எடுக்கிறாங்க, ரைட்டு.
அது கரெக்டான கேள்விதான். ஆ.
கரண்ட் இல்லை, அதுக்கு வந்து என்ன முயற்சி பண்ணணும்? மெட்ராஸ்ல இருந்தது அப்படின்னா நம்ம ஏரியாவும் பார்க்கணும். அவங்க வந்து மூணு நாளா வந்து வெளியே கிடக்குறாங்க ஒரு வீட்டுல. ஆ நேற்று சோத்தை கொடுத்தா அப்புறம் திங்க மாட்டேன்ட்டாரு.
ம்.
எனக்கு சோறு தேவையில்லை,
அவர் மூணு போட்டு சோத்துட்டாங்க அவங்க மத்தியானம்.
ஆ வேணாங்கிறாங்க. என்ன செய்யணும்?
யார் தந்தாங்க? அரசாங்கம் சோறு தந்தாங்களா?
அரசாங்கம் யார் தருவாங்க?
அப்புறம்
அரசாங்கம் பொதுமக்கள் தான், அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தான் உதவி பண்றாங்க.
இப்ப எந்த நிவாரண பொருளும் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கல.
அரசாங்கத்துல எதுவுமே கிடையாது.
தமிழ்னு சொல்லி கீழே சொல்ல பையன் இருக்கான், வெளிநாட்டுல இருக்கான். அவன் தான் சாப்பாடு இங்க ஏற்பாடு நாற்பது பொண்ணு கொடுத்தான். அதுதான் ஒரு வீட்டுக்கு மூணு நாள் கொடுத்தாங்க. இவங்க ஒன்றும் தரல, யாரும் பார்க்க வரல.
ம்.
அரசாங்கமே எதுவுமே யாரும் பண்றது இல்லைங்க.
எல்லாம் வந்து வந்து பார்த்துட்டு தான் போறாங்க.
எல்லாம் பொதுமக்கள் அக்கம் பக்கம் இருக்கிற உதவி பண்றதுதாங்க, வேற ஒண்ணும் கிடையாதுங்க.
நான் வந்து கேட்டா அவங்க திருப்பி என்ன சொன்னாங்க? பாவம் அவங்களாம் இருக்காங்க, வேற வேலை பார்க்குறவங்க ஒருத்தெல்லாம். எங்களுக்கு வந்து யாரா சொன்னாலும் நாங்கள் வண்டியை கொண்டு போக முடியும். குப்பையை ஏற்றிட்டு நாங்கள் சொன்னோம், குப்பையை அங்கே தட்டுங்க, முதல்ல வண்டியை போடுங்க. டிரைவர் இல்லை, சரி நீங்கள் யாராவது டிரைவர் இருந்தால் ஏறி முதல்ல அந்த பொருளை கொண்டு போங்க. இல்லை எங்கள் வண்டி நின்றுவோம், நாங்கள் நீங்கள் பைபாஸில் நிப்பாட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எங்கே வேணாலும் அவங்க வந்து போட்டில் கொண்டு போயிடுவாங்க. முதல் அது கரண்ட் வந்தால் மக்கள் வந்து அதையும் ஃபாலோ பண்ணி இருப்பாங்க. வாங்க வாங்கிட்டு பேசி வாங்கி எவ்வளோ அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நான் அவங்க எல்லாம் மூணு பேர் நின்று பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நடவடிக்கை இல்லை.
நடவடிக்கையே ஒழுங்கா இல்லை,
இப்போதான் வண்டி போச்சு. அதுக்கப்புறம்
ஒழுங்கா இல்லைங்கிறது வேற, நடவடிக்கையே இல்ல.
நடவடிக்கையே இல்லை. அதான்
அதான் நான் கேட்டேன், நான் அங்கே உள்ள ஆள்கிட்ட கேட்டேன், நான் அந்த அவன் அவங்ககிட்ட கேட்டேன், ஏங்க போர்க்கால அடிப்படைன்னு என்ன சொல்லியிருக்காங்க?
நடவடிக்கையே இல்ல. இவ்வளவு நேரம் அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அரசாங்க அதிகாரிகள்லாம்?
டக்குன்னு எதுவும் செய்யணுண்டு. நீங்க எங்க கம்சன்ட்டு கேட்கலாம். அவர் வந்து வேற இதுக்கு பார்வையிட போயிருக்காரு. இப்ப முக்கிய தலைவர் வேற இடத்துக்கு போயிருக்காரு. அப்ப வந்து ஏதாவது ஒண்ணு ஏற்பாடு பண்ணி அனுப்பணும்ல.
கண்டிப்பா.
இப்போவும் வந்துக்க மாட்டாங்க, போராட போய் தான் வந்திருக்காங்க. இப்போ வந்துக்கலாம் மாட்டாங்க.
ஆமா,
இப்போ இவ்வளோ கூட்டம் சேர போய் தான் வரவே செஞ்சிருக்கோம்.
அப்ப எல்லாத்துக்கும் நம்ம கூட்டம் போட்டு கேட்க வேண்டியதான்.
அப்படிதான் நடக்கும், இல்லை நடக்காது.
ஓட்டு போட்டு ரூபா வாங்கினா ஓட்டுக்கு யார் ரூபா கொடுப்பான்?
ஆ, முதல்ல கொடுக்கறது தப்பு தானே.
ஓட்டு கொடுக்க போய் வாங்குவாங்க.
அப்ப எதுக்கு கொடுத்தீரு?
ஆ, யார்?
கொடுத்தவங்கிட்டயும் போய் கேட்கணும்.
ஆமா ஆமா, வேணா ஒரு தலைவர் இருக்காங்க.
எல்லாருக்கிட்டையும் கேட்டா என்ன கேட்பீங்க? எங்களுக்கு ஓட்டுக்கு காசும் கிடைக்கல, ஓட்டு போட்டவனும் எங்க தெருவுக்கு வரல.
கரெக்ட். இது போட்டோ ஏன் அதான் ஏறி குதி.
அவர் அவரா?
இதான் எங்க கண்ட் யூடியூபர் யூடியூபர் இன்ட்ரோ குடுறா.
கரெக்டா இருக்கு. வீடியோ கிடைச்சி கண்டென்ட் சரியான அடி வைப்பன அவருக்கு. ரொம்ப தண்ணி எல்லாம் எடுக்கல மச்சான். இவ்வளவு தண்ணியா கிடக்குது, அதுவுமே வரல. யாரும் வரலையா? ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஆமா, அதான் மோட்டரும் வரல. ஆச்சு அவரே பாருங்க. கொடுத்தா ஓட்டு போடுறியா, அப்ப இது பண்ண இங்க வந்து கரெக்டா மாட்டிக்கிட்டாரு, நேரத்துக்கு மாட்டிக்கிட்டாரு.
ஏட்டு மாமாவும் அப்புறமே போன தேடுனேன்.
கூட்டத்துக்குள்ள இப்படி போகாதியா, அப்படியே ஓரமா நில்லுங்க.
அவ்வளவு
யாரு ஓட்டுக்கு காசு வாங்கினேன்னு சொன்னது?
இந்த ஒரு ஆளு பாவம்.
யாரு வாங்கியிருப்பா, யாரு வாங்காம சொல்றது தப்பு.
இல்ல, அது சொல்ல சொல்ல விட்டு சும்மா போடா
ஆனா கை வைக்க கூடாது.
இல்ல அவரு கவுன்சிலரா?
போட நாங்க போடா.
இல்ல அவர் கவுன்சிலரா?
இல்ல இல்ல
சாதாரண.
ஏட்டு எல்லாத்தையும் ஏட்டு இங்கெல்லாம் ஏட்டு.
இருந்துச்சு.
இப்ப நீ வந்து நெட்வொர்க் போடு, இப்போ எடுத்து வச்சுக்கோ. எனக்கு கரண்ட் தான் நான் போராடி உள்ள தொண்டை காட்டிட்டு எவனா வரான் வார்டுல உள்ளவன். கரண்ட்டுக்கு நான் மட்டும் போராடி இருக்கீங்க. எல்லாரும் முன்னாடி வரணும். மூணாவது வார்டுல உள்ளவங்க எங்க போயிட்டாங்க? மூணாவது வார்டு உள்ளவங்க கரண்ட்டுக்கு
விட்டாங்க. கவுன்சிலர் வரணும்.
கவுன்சிலர் தலைமறைவு
ஏன் கவுன்சிலர் வர சொல்லுங்க.
கார்ல ஓடிட்டான்.
கவுன்சிலர் வர சொல்லுங்க. ஓட்டு போட்டு கவுன்சிலர் வர சொல்லுங்க. கவுன்சிலர் வந்தாகணும்.
நான் அரை மணி நேரம்.